இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை மாவில் ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் பாலா. இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ரெ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒரு அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, இதையும் போட்டுக்கலாம். இன்றைக்கி கோதுமை மாவில் ஒரு snacks recipe பார்க்குறோம். அதுக்கு ஜீரகத்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து ஓமம் ஒரு ஸ்பூன். லேசாக நசுக்கி விட்டுக்கோங்க. நசுக்கிட்டு இது சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு காரம் எல்லாமே செய்யலாம். காரம் வேணும்னா காரத்துக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ காரமோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. தேவையான உப்பு உப்பு சேர்த்துக்கோங்க. சிம்பிளான ரெசிபி தாங்க, ஆனால் நல்லா மொறு மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். டீ குடிக்கும்போதெல்லாம் இது ரெண்டும் சாப்பிட்டு டீ குடிச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அவ்வளோத்தையும் அப்படியே பிசைஞ்சிக்கலாம். வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். இதெல்லாம் சரியாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எது முன்ன பின்ன இருந்தாலும் போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் காரம் போட்டுக்கோங்க, உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கோங்க. பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது கோதுமை மாவில் பண்ணுங்கள், உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபி. நெய் வாசனை கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப இலக்கமாக பிசையாமல் இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் விட்டுடலாம். நான் பத்து நிமிஷம் விட்டுட்டேன் பாருங்க. இதை எடுத்து நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கலாம். லேசு மாவு போட்டுக்கிறேன். இப்படி உருட்டி வச்சு சப்பாத்தி பதத்துக்கு தேய்ச்சிக்கலாங்க. சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு எல்லாம் எல்லாம் தேய்ச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு தேய்ச்சிக்கலாங்க. இப்படி எல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். எல்லாம் அப்படியே மொத்தமாக தேய்ச்சி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா, இதில் ஒரு பீஸ் இருக்குது, இன்னொரு பீஸ் வச்சு அப்படியே கொஞ்சம் தேய்ச்சி விட்ருங்க. ரெண்டும் ஒட்டு ஒட்டணும், அதனால் ஓரமாக அப்படி தேய்ச்சி விட்ருங்க, கலண்டு வராமல். ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சுருக்கேன். வேணால் மூணு பீஸ் கூட வச்சுக்கலாம், நான் ரெண்டு வச்சுருக்கேன். இது ஒரு சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து லாஸ்ட்டாக ஒரு ஒரு உருண்டை வந்துச்சுன்னா அதையுமே செஞ்சு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது சதுரமாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்படி எல்லா பீஸையும் இப்படி எடுத்து வச்சுக்கலாம். நான் இவ்வளோ திக்னஸ் வச்சுருக்கேன். இன்னும் ஒன்று வச்சு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஏற்றணுன்னா ஏற்றிக்கோங்க, நம்ம விருப்பம் தான் அது. நான் இவ்வளோ வச்சுருக்கேன். கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒன்று லைட்டாக தேய்ச்சி விட்ருங்க. அப்படி இது மாதிரி எல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்படி எல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு மீதம் இருந்துல அது இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆயில் ஊற்றியாச்சுங்க. சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். காயட்டும், எண்ணெய் காயட்டும். சூடாயிட்டுங்க. இது வந்து கொஞ்சம் ஹை லெவலில் தான் வச்சு பொரித்து எடுக்கணுங்க. அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம், லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக எடுக்கும்போது மட்டும். ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் ஹை ஹை லெவலில் தான் வச்சு ஹை ஃப்ளேமில் தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வருங்க. போட்டுடலாம் பீஸ் எல்லாம். ஹை லெவலில் வச்சுருக்கேன், ஹை ஃப்ளேமில்.
எல்லாத்தையும் போட்டுடலாம். எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுருங்க. போடும்போது லேசாக அப்படியே அமுத்தி அமுத்தி போடுங்க. லேசாக கிளறி விட்டுருங்க. நல்லா ப்ரௌனிஷாக வேகட்டும். பாருங்க, ப்ரௌனாக வந்துருச்சு. எடுத்துடலாம். இது ஸ்லோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சுருக்கீங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க, இப்போ இதே மாதிரி எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துடுறேன். அவ்வளோதாங்க, ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது டீ காஃபி இதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ரெண்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பாருங்க, ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. அப்படி சாப்பிட்டு பார்க்கலாமா?
ம் ம் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்குது.
ம் சூப்பராக இருக்கலாம்.
ம்.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.